வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தமிழகம் உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு இன்று தொடங்கியது முதற்கட்ட வாக்குப்பதிவு. தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடு. தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்களவைத் தேர்தல். வாக்காளர்கள் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். முதற்கட்ட வாக்குப்பதிவில் எட்டு மத்திய அமைச்சர்கள், மூன்று முன்னாள் அமைச்சர்கள் களம் காண்கின்றனர். அரசியல் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளைச் சேர்ந்த அனைவரும் தவறாமல் வாக்களித்து சாதனை படைக்க வேண்டும். பிரதமர் narendramodi வலியுறுத்தல். சிக்கலின்றி வாக்களிக்க வாக்காளர்கள் வரிசை நிலவரத்தை தெரிந்து கொள்ள புதிய வசதி. இணையதள அமைப்பை அறிமுகப்படுத்தியிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஐ பி எல் கிரிக்கெட் போட்டித் தொடர் ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது மும்பை அணி. விரிவான செய்திகள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்தியாவின் தேர்தல் திருவிழா இன்று தொடங்கியுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் இந்த மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. நூற்றி இரண்டு தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சர்வதேச நாடுகளின் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா மொத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. தேர்தல் ஆணையம் அறிவித்த அட்டவணையின்படி முதற்கட்ட வாக்குப்பதிவு இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் நிலையில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பீகார் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் பல்வேறு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
முதற்கட்டமாக நூற்று இரண்டு தொகுதிகளிலும், இரண்டாவது கட்டமாக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும், மூன்றாவது கட்டமாக தொன்னூற்று நான்கு தொகுதிகளிலும், நான்காவது கட்டமாக தொன்னூற்று ஆறு தொகுதிகளிலும், ஐந்தாவது கட்டமாக நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெறுகிறது. ஆறாவது கட்டத்தில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும், ஏழாவது கட்டத்தில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும் என்று ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. நூற்றி இரண்டு தொகுதிகளில் மொத்தம் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தமிழகத்தில் திமுக, காங்கிரஸ், இடதுசாரி உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றனர். இதேபோன்று பாஜக தலைமையிலான அணி களத்தில் உள்ளது. அஇஅதிமுக தலைமையில் மற்றொரு அணியும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறது. இதனால் தமிழகத்தில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இருபத்தோரு மாநிலங்களில் போட்டியிடும் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து வேட்பாளர்களில் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு பேர் ஆண் வேட்பாளர்களாக உள்ளனர். பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நூற்று முப்பத்து நான்காக உள்ளது. அதிக எண்ணிக்கையிலான வேட்பாளர்கள் போட்டியிடும் மாநிலமாக தமிழகம் உள்ளது. இங்கு மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடும் நிலையில் எழுபத்து ஆறு பேர் பெண் வேட்பாளர்கள் ஆவார்கள். முதற்கட்ட தேர்தலை ஒட்டி இருபத்தி ஒரு மாநிலங்களிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் மொத்தம் இரண்டு லட்சம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு பணியில் துணை ராணுவ படையினரும் ஈடுபட்டுள்ளனர். தேர்தல் அமைதியாகவும் வன்முறை இல்லாமலும் நடைபெற சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி முதற்கட்ட வாக்குப்பதிவில் கோவையில் உள்ள இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக திகழும் பொது தேர்தல் நமக்கான பிரதிநிதிகளை தேர்வு செய்யும் உரிமையை நமக்கு அளித்துள்ளது. அந்த வகையில் இன்று நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவில் நிதின் கட்கரி, கிரண் ரிஜிஜு உள்ளிட்ட எட்டு மத்திய அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் மூன்று பேரும் ஒரு முன்னாள் ஆளுநரும் களம் காண்கின்றனர். முதற்கட்ட தேர்தலில் தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள், புதுச்சேரியின் ஒரு தொகுதி, மகாராஷ்டிரா, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களின் சில முக்கிய தொகுதிகளுக்கும் தொடங்கி வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய அமைச்சர்கள் நிதின் கட்கரி, கிரண் ரிஜிஜு, மீன்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட எட்டு அமைச்சர்கள் போட்டியிடுகின்றனர். அதேபோன்று முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட மூன்று பேரும் களம் காண்கின்றனர். இதேபோன்று முன்னாள் தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜனின் அரசியல் எதிர்காலமும் நிர்ணயிக்கப்படுகிறது.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் நடைபெற்று வரும் வாக்குப்பதிவில் மக்கள் காலையிலேயே வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வரிசையில் நின்று தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து வாக்குப்பதிவு மையங்களிலும் போதுமான அனைத்து வசதிகளுமே சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. இதில் இருநூத்தி எண்பத்தெட்டு வாக்குப்பதிவு மையங்கள் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டு அங்கே அந்த க வாக்குப்பதிவு மையங்கள் வெப் கேமரா மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வாக்குச்சாவடிகளில் அந்த கோடை காலம் என்பதால் வாக்காளர்களுக்கு தேவையான குடிநீர் உள்ளிட்ட வசதிகளும் வந்து கூடுதலாக செய்யப்பட்டுள்ளன. இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பல்வேறு ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் மார்க் போலானது, அதாவது மாதிரி வாக்குப்பதிவானது நடந்து முடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு தொடர்ந்துள்ளது. வாக்காளர்கள் ஆர்வமுடன் வந்து வாக்களித்து வருகின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு மிகுந்த விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தல் குறித்த விவரங்களை களத்திலிருந்து செய்தியாளர் விஜயகுமார் அளிக்கும் தகவல்களை தற்போது ஒரு தொகுப்பாக பார்க்கலாம்.
மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசை உருவாக்க ஜனநாயக முறையில் இந்தியாவில் நடத்தப்படும் பாராளுமன்ற தேர்தல் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஊர்கூடி கொண்டாடும் ஜனநாயக திருவிழாவில் தேர்தல் அலுவலர்கள் தொடங்கி வாக்காளர்கள் வரை அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து ஒரு பண்டிகைக்கான உற்சாகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் பங்கேற்றுள்ளனர். தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ள பல்வேறு முன்னெடுப்புகளால் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் திரண்டு வந்து வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். முதல் முறை வாக்களிக்கும் இளைஞர்கள் முதல் தொடர்ந்து தவறாமல் வாக்களிக்கும் முதியவர்கள் வரை அனைவரும் வாக்களிக்க காட்டும் ஆர்வமே இந்திய ஜனநாயகத்தின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் விதமாக அமைந்திருந்தது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பதினாறு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வாக்காளர்கள் வாக்களிக்க வசதியாக நகர பகுதிகளில் எட்நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் ஊரக பகுதிகளில் எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளும் என மொத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சேலம் பாராளுமன்ற தொகுதியில் நூற்றி முப்பது வாக்குச்சாவடிகள் பதட்டமானவையாக கண்டறியப்பட்டு அங்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு முழுவதும் வெப் கேமரா வாயிலாக முழுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் நின்று வாக்காளர்கள் வாக்களித்து வருகின்றனர். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பந்தல் வசதி, குடிநீர் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலி வசதி, சாய்வு தளம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளிலும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சேலம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும், கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும், தருமபுரி மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தலா ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலும் வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகேயுள்ள சிலுவம்பாளையம் வாக்குச்சாவடியிலிருந்து ஜி விஜயகுமார்.
ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் இருபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று பத்தொன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். காலை முதலே ஆர்வத்துடன் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சுரேகா தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம்.
தமிழகத்தில் இன்று ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் வாக்குச்சாவடியில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் பொதுமக்கள் அமைதியான முறையில் வாக்களிப்பதற்காக பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என சாமினார் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இருசக்கர வாகனங்கள் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. முதியோர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் உள்ளது. இதில் முன்னூத்தி முப்பத்தி ஏழு பதட்டமானவை என அறியப்பட்டு தேசிய பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பத்தாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பணியாளர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காலை ஏழு மணி முதல் துவங்கிய வாக்குப்பதிவானது வாக்காளர்கள் தங்கள் அமைதியான முறையில் வாக்களிக்க வேண்டும் என தங்கள் ஜனநாயக கடமையில் ஈடுபட்டு வருகின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் காலையிலேயே வாக்குச்சாவடிகளுக்கு வந்து மிகுந்த ஆர்வத்துடன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். முதன்முறையாக வாக்களிப்பது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் வி அபிநயா. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. என்ன இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடணுன்றது தான் என்னோட இது. இது வந்து நம்மளோட ரைட்ஸ் வந்து நம் எல்லாருக்கும் ஓட்டிங் ரைட்ஸ் இருக்குது. நம்ம தான் வந்து அதை நம்மளோட குட் லீடராக நம்ம தான் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ என்ன மாதிரி எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போடுறவங்க வந்து தயங்காமல் வந்து ஓட் போடணும். அவங்களோட ரைட்ஸை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆ ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போடுறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது.
ஓகே, முதல் முறை வாக்காளரா இருக்கும் உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
ஃபுல் தமிழ் ஃப்ளூயன்ட் கிடையாது, பட் ஓகே, யா எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்தது. போனோடனே ப்ராப்பராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை. ஸோ போய் கடகடன்னு முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ புதுசாக வர்ற ஓட்டர்ஸ்க்கெல்லாம் I don't think அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்கும், முன்னாடி அளவுக்கு இல்லை. பட் இப்போ ஈஸியாக தான் இருக்குது, எல்லாம் அப்டேட் அப் டு டேட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் யா எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ I'm pretty sure என் வயசில் இருக்கிற எல்லாருக்கும் அதே அதே சேம் ஃபீலிங் தான் இருக்கும்.
இந்த முதல் முறை வாக்களிச்சது எவ்வளவு பெருமையா நினைக்கிறீங்க? உங்க நாட்டுக்கு செஞ்ச முதல் சேவையா நினைக்கிறீங்களா?
ஆ ஒரு விதத்தில் ஆமாம். Yeah in sense yes, first time தான் ஒரு இது மாதிரி அக்காம்ப்ளிஷ்மெண்ட் ஃபீல் ஆகுது. பட் யா நல்லா தான் இருக்கு பாரு.
இந்த தொகுதியில இருந்து எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதைக்கு ஃபுல் அந்த பொலிட்டிக்கல் சீன்னாலாம் யோசிச்சு பார்க்கல. ஸோ மோஸ்ட்டாக எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னா ஒரு ரஃப் பேசிஸில் தான் இது கொண்டு- கொடுத்துருக்கேன். ஸோ பார்ப்போம், ஃபியூச்சரில் தான் தெரிய போகுது எவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும்னு. பார்ப்போம், டைம் இருக்கு.
அஹ் நாட்டை வலிமையாக்கிறதுக்கு ஒவ்வொரு இளைய தலைமுறை தலைமுறையினரோட ஓ- ஓட்டும் வந்து முக்கியம்னு நினைக்கிறீங்களா? உங்க இளைய தலைமுறை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஓ இல்லை, ஆப்வியஸ்லி எல்லா ஓட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அண்ட் I'm pretty sure அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சுதான் இருக்கு. ஏன்னா என் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எல்லாருமே லைக் இன்னைக்கு போடணும் இன்னைக்கு போடணும் தான் இருக்காங்க. So almost all of them voter I D எல்லாம் வச்சிருக்காங்க. அண்ட் அதே அதை எடுக்கிறது ஈஸியாக தான் இருந்துச்சு. ஸோ அது ஒரு பேரியராக இல்லை. So I'm pretty sure most of எல்லா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போட்டிருப்பாங்க. And I hope everyone else of my age பண்ணுவாங்கன்னு.
வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செய்யும் போது வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பன்னிரண்டு ஆவணங்களை கொண்டு வாக்குப்பதிவு செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்கள் வாக்களிக்க வசதியாக தேர்தல் ஆணையம் பன்னிரண்டு ஆவணங்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஆதார் அட்டை, பான் அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, வங்கி மற்றும் தபால் நிலையங்களில் வழங்கப்படும் புகைப்படத்துடன் கூடிய புத்தகம், தொழிலாளர் நல அமைச்சகம் வழங்கியுள்ள உடல்நல காப்பீட்டு அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய அட்டை, மகாத்மா காந்தி நூறு நாள் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்திற்கான அட்டை, மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டை உள்ளிட்டவைகள் மூலம் இந்த தேர்தலில் வாக்களிக்க முடியும். வாக்காளர்கள் வாக்குப்பதிவு செலுத்த செல்லும் போது வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துச் செல்ல வேண்டும். அவ்வாறு எடுத்துச் செல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒன்றை எடுத்துச் சென்று மக்களவைத் தேர்தலில் விரும்பும் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு பொன் விளையும் பூமி நிகழ்ச்சியில்.
வேளாண் சாதனையாளரில் இயற்கை விவசாயம் மற்றும் ஏடிடி ஐம்பத்தி நான்கு நெல் சாகுபடி செய்து பயனடைந்த கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா ஆலடி கிராம வேளாண்மையாளர் கே நாராயணசாமி அவர்கள் தரும் யோசனைகள். வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் திருப்பூர் மாவட்ட வேளாண் அறிவியல் நிலையத்தில் உணவு தொழில் முனைவோர்கள் குறித்து திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வேளாண் அறிவியல் நிலைய உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்து துறையின் இணை பேராசிரியர் முனைவர் கவிதா ஸ்ரீ அவர்கள் தரும் தகவல்கள் ஆகியன இடம்பெறும்.
செய்திகள் தொடர்கின்றன. கென்யாவில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அந்நாட்டின் ராணுவ தளபதி உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஹெலிகாப்டர் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்தது. இந்த விபத்தில் கென்ய ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஓகோலா உயிரிழந்தார். இந்த தகவலை அந்நாட்டின் அதிபர் வில்லியம் ரூட்டோ அறிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் ராணுவ தளபதி உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இரண்டு பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் ராணுவ உயர்மட்ட குழு நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தது. விபத்துக்கான காரணம் குறித்து உடனடியாக தகவல் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் விபத்து குறித்து விசாரணைக்கு அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. கொலம்பியாவில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் ரேஷன் முறையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் அந்நாட்டின் பல நீர்நிலைகளில் தண்ணீர் வற்றியுள்ளது. இதன் காரணமாக நாடு முழுவதும் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஏற்பட்டுள்ள இந்த குடிநீர் தட்டுப்பாட்டை தீர்க்கும் வகையில் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. வீடுகளுக்கு லாரி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதால் மக்கள் வரிசையில் காத்திருந்து தண்ணீர் பிடித்து சென்றனர். பாதுகாப்பு துறையில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் புதிய அத்தியாயம் உருவாகும் என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்டு ஆஸ்டின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா அமெரிக்கா இடையே ஜெட் போர் விமானங்கள் மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவது தொடர்பான முக்கிய சகாப்தம் தொடங்கி இருப்பதாக கூறினார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் பிரதமர் narendramodi அமெரிக்கா வந்தபோது முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுடன் நல்லுறவை அமெரிக்கா கொண்டிருப்பதாகவும் இது இரு நாடுகளுக்கு இடையே ஜெட் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை வலுப்படுத்தும் என்றும் ஆஸ்டின் கூறினார். மெக்சிகோவில் நிகழ்ந்த பயங்கர காட்டுத்தீயில் சுமார் எட்நூறு ஹெக்டேர் காட்டுப்பகுதி எரிந்து நாசமானது. மத்திய மெக்சிகோவின் மோர்லாஸ் என்ற மாகாணத்தில் இந்த தீ விபத்து நிகழ்ந்தது. அபூர்வ மரங்கள் உள்ளிட்ட ஏராளமான மரங்கள் இந்த தீ விபத்தில் கருகி நாசமாகின. விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. விசாரணைக்கு பிறகே தீ விபத்துக்கான காரணம் தெரிய வரும் என்று மெக்சிகோ அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தலில் வாக்களிக்க உள்ள வாக்காளர்கள் இம்முறை அதிக அளவில் வாக்களித்து சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்களவைத் தேர்தல் திருவிழா தொடங்கியது என்று குறிப்பிட்டுள்ளார். நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் அதிக அளவில் வாக்களித்து வாக்குப்பதிவு சாதனை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள பிரதமர், முதல் தலைமுறை வாக்காளர்களும் அதிக அளவில் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
நாகை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகளில் காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை முதலே வாக்காளர்கள் ஆர்வத்துடன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். இது குறித்து எமது செய்தியாளர் தரும் கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் காலை முதல் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகளும் அமைதியான முறையில் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை அதிகாலையில் வாக்குச்சாவடி முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவானது பதிவு செய்யப்பட்டு வாக்குப்பதிவானது தொடங்கியது. அமைதியான முறையிலும் நல்ல முறையிலும் இந்த வாக்குப்பதிவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வாக்குச்சாவடி மையங்களில் செய்யப்பட்டுள்ளது செய்யப்பட்டுள்ளது நீண்ட வரிசையில் நின்றபடி வாக்காளர்கள் வாக்களித்து வருகிறார்கள். டிடி தமிழ் செய்திகளுக்காக நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட், ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு. மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு போன டார்கெட்டு. பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு பட்ஜெட் குடும்பம்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டில் முக்கிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் முட்டம் கிராமத்தில் தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தனது வாக்கினை செலுத்தினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். சென்னையில் உள்ள சாலிகிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தென் சென்னை பாஜக நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது வாக்கினை செலுத்தினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பிரபல நடிகர் அஜித்குமார் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். கரூர் மாவட்டம் மூத்துப்பட்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளரும் மாநில பாஜக தலைவருமான அண்ணாமலை தனது வாக்கினை செலுத்தினார்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்வதற்கு வசதியாக சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில்கள் கூடுதலாக இயக்கப்பட்டு வருகின்றன. காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும், இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலும் ஏழு நிமிட இடைவெளிகளில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க வசதியாக பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல சிறப்பு பேருந்துகளும் ரயில்களும் இயக்கப்பட்டுள்ளன. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கமாக இயங்கும் ஆயிரத்து முன்னூறு பேருந்துகளுடன் கூடுதலாக ஆயிரத்து எழுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. விடிய விடிய புறப்பட்டு சென்ற பேருந்துகளின் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. பல மணி நேரம் காத்திருந்து பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றனர். வாக்குச்சாவடியில் வரிசை நிலையை அறிந்து கொள்ளும் புதிய வசதியை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு வருவதற்கு முன்பே W W W dot e rolls dot T N dot G O V dot I N slash Q slash என்ற இணைப்பின் மூலம் இதனை அறிந்து கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளது. வாக்காளர்களின் நேரம் கருதி இந்த சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கு தண்ணீர் மற்றும் கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் தமிழகம் முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மருத்துவர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. வாக்களிக்க வரும் முதியவர்கள், கர்ப்பிணிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வெப்ப அலை காரணமாக அசௌகரியங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஐ பி எல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தியது. சண்டிகரில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு ரன் எடுத்தது. அந்த அணியின் சூரியகுமார் யாதவ் அதிகபட்சமாக எழுபத்தி எட்டு ரன் எடுத்தார். பஞ்சாப் அணி வீரர் ஹர்ஷல் பட்டேல் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நூற்று தொன்னூற்று மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நூற்று எண்பத்தி மூன்று ரன்களை எடுத்தது. எழுபத்தி ஏழு ரன் எடுப்பதற்குள் ஆறு விக்கெட்டுகளை இழந்து பஞ்சாப் அணி தடுமாறியது. முடிவில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஒன்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்றைய ஆட்டத்தில் லக்னோ அணியை சென்னை அணி எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு லக்னோவில் தொடங்குகிறது. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அந்த மாநிலத்தின் தலைமை தேர்தல் அதிகாரி புருஷோத்தம் வாக்காளர்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கினை செலுத்தினார்.
மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் பீகார் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அஸ்ஸாம் மாநிலத்தில் சோனித்பூர் மாவட்டத்தில் நூற்று ஐம்பது வாக்குச்சாவடிகளை மகளிர் நிர்வகித்து வருகின்றனர். அஸ்ஸாம் மாநிலம் சோனித்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நூற்று ஐம்பது வாக்குச்சாவடிகளில் தேர்தல் நடத்தும் அலுவலர் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் மகளிரே நியமிக்கப்பட்டுள்ளனர். சோனித்பூர் நாடாளுமன்ற தொகுதி பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்த உள்ளனர். இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக ரஞ்சித் துத்தா, காங்கிரஸ் வேட்பாளராக பிரேம்லால் கஞ்சு ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தமிழ்நாடு, புதுச்சேரி, தெலங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, கடலோர ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அனல் காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வடமேற்கு மாநிலங்களில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு இன்று தொடங்கியது முதற்கட்ட வாக்குப்பதிவு. தேர்தல் ஆணையம் சிறப்பான ஏற்பாடு. தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்களவை தேர்தல். வாக்காளர்கள் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். முதற்கட்ட வாக்குப்பதிவில் எட்டு மத்திய அமைச்சர்கள், மூன்று முன்னாள் அமைச்சர்கள் களம் காண்கின்றனர். அரசியல் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளைச் சேர்ந்த அனைவரும் தவறாமல் வாக்களித்து சாதனை படைக்க வேண்டும். பிரதமர் narendramodi வலியுறுத்தல்.
சிக்கலின்றி வாக்களிக்க வாக்காளர்கள் வரிசை நிலவரத்தை தெரிந்து கொள்ள புதிய வசதி. இணையதள அமைப்பை அறிமுகப்படுத்தியிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஐ பி எல் கிரிக்கெட் போட்டித் தொடர் ஒன்பது ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது மும்பை அணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.